அந்த 30,000 கோடி எங்கிருந்து வந்தது என்பதற்கு அவர்களால் விளக்கம் தர முடியவில்லை. நான் நிதியமைச்சர், எனக்கே தெரியவில்லை. அந்த பணத்தை அவர்கள் என்ன செய்கிறாங்க என்று சொல்லுகிறார். யார்? நிதியமைச்சர் என்று தியாகராஜன் சொல்லுகிறார். அவர் இலாக்கா மாற்றுகிறார்கள், லேக்காவை மாற்றுகிறார். ஆனால் அவரை ஆட்சி பீடத்திலிருந்து இறக்கவில்லை. ஆதாரங்கள் அவர் கையிலே இருக்கிறது. போருக்கு, நேரடி அரசியல் போருக்கு இறங்கிவிட்டால் 12 ஆண்டு காலம் ஜெயிலிலேயே இருந்து மாள வேண்டிய நிலை ஸ்டாலினுக்கு ஏற்பட்டுவிடும், பாலாஜிக்கு அல்ல. ஏன்னா பாலாஜி டாஸ்மாக் மூலம் அடித்த கொள்ளைகளை எல்லாம் துவக்கியது, நிலைநாட்டியது, அந்த பலனை அடைந்தது பாலாஜி குடும்பம் என்று நான் சொல்ல மாட்டேன். மாறாக karunanithi குடும்பம். karunanithi குடும்பத்தினுடைய ஒரே கொள்கை தமிழகத்தை சுரண்டுவது, கொள்ளையடிப்பது, ஆட்சியை அதற்கு மட்டுமே பயன்படுத்துவது, அதில் பலன் பெறுவது தன் வாரிசுகள். ஸ்டாலினுடைய வாரிசு karunanithi வாரிசு ஸ்டாலின் பயன்பட வேண்டும், ஸ்டாலின் வாரிசு சபரீசன் பயன்பட வேண்டும், udhayanidhi பயன்பட வேண்டும், அந்த குடும்பமே பயன்பட வேண்டும். கனிமொழியை கூட கடலில் தள்ளிவிட்டார்கள். அந்த அம்மாவு கூட டெப்டி சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் கொடுக்கல.